நீர் மோர் வந்து அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் தான் நாங்கள் நீர் மோரில் வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி இது வந்து நசுக்கி போட்டோம். சும்மா கட் பண்ணி போடுறத விட நசுக்கி போடும்போது அது இன்னும் அதோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் நமக்கு. இஞ்சினாலும் பச்சை மிளகா, இது லெமன், இதெல்லாமே வந்து நல்லா ஜூஸ் எடுத்து போடும்போது அதோட ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட்லாம் வெளில வரும்போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நாங்கள் இடித்து போடலான்னு பிளான் பண்ணி இடித்து போட்டோம். காரஞ்சாரமாக இருந்துச்சு நீர் மோர். க்ரீன் சில்லி உடம்புக்கு சூடு கிடையாது. க்ரீன் சில்லி நல்லது தான், சூடு கிடையாது க்ரீன் சில்லி. நாங்கள் இடித்து எக்ஸ்ட்ராக்ட் வெளியில் வரும்போது அது பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இஞ்சிலையும் தட்டும்போது நான் எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டாக இருக்கும். இந்த இடிக்கிறது வந்து நல்லா உலக்க நல்லா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். நல்லா இடிக்கும் போது நல்லா வந்து ஜூஸ் ரிலீஸ் ஆகும். அது வந்து மோரில் மிக்ஸ் கொடுக்கும்போது நல்லா காரமாயிடுச்சு மோர். இது இப்போ ரீசெண்டாக டெக்கரேஷன் பண்ணேன். டெக்கரேஷன் வீடியோ போட்டிருக்கேன். அந்த உலக்கையை டெக்கரேஷன் பண்ண வீடியோ அது பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக நல்லா இருக்குது. வீட்டில் பார்க்குறதுக்கு அழகு பொருள் மாதிரி ஆயிடுச்சு. கிச்சனில் மேலே வச்சுருக்கேன் செல்ஃபில், பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி. அது சில்வர் கிளிட்டர் டெக்கரேஷன் ஒர்க்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து சாரீஸ்லலாம் gold glitter, silver glitter decoration work கொடுப்பேன். அது மாதிரி உலக்கையிலையும் கொடுத்தோன்னே அடிக்கடி பார்க்குறதுக்கு அந்த ஃபெதர் டிசைனை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
கிட்ட போட்டு தண்ணியை ஊற்றுறேன்.
அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பேன். கிச்சனில் இருந்த நான் ஒரு கேட் வந்து ஏர் ட்ரை கிளேயில் வச்சுருந்தேன் டெக்கரேஷனுக்காக கிச்சனில்.
ஊற்றுறது எடுக்கிறியா?
அதை பார்த்துட்டே இருப்பேன். அது வேலினி வந்துருந்தப்போ பிச்சு போட்டுருச்சு. இப்போ வந்து அழகுக்கு வந்து இந்த ஃப்ளவர் டிசைனில் வந்து கீழே வந்து 3 கேர்ள்ஸ் இருக்கிறதும் மேலே ஒரு ஃபெதர்ஸ் இருக்கிறதும் தான் அந்த டிசைன் தான் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. நீர் மோர் நல்லா வந்துருந்துச்சு. நாங்கள் குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. உடல் சூட்டை குறைக்கும் நீர்மோர்.
ரெண்டு லீவ்ஸ் மேலே போடுறேன். லீவ்ஸ் எதுவும் இல்லையே.
Decoration topping with coriander leaves.
Photo.